Saha TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஒரு யோகத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பிராணாயாமத்தின் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Pranayamam அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் மூச்சு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, வழி நிலை பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க, உடம்பினுடைய பிராண சக்தியை கூட்டக்கூடிய பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல விளக்கங்கள் இருந்தாலும் அதனுடைய பிராணாயாமத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா பிராண ஆயமா அப்படின்னு அதை பிரிக்கப்படுகிறது. அதாவது உயிர் ஆற்றல், உயிர் ஆற்றலினுடைய பரிணாமத்தை அதனுடைய பல்வேறு கோணங்களில் விரிவுபடுத்தக்கூடிய பயிற்சி முறைக்கு பிராணாயாமம் என்று பெயர். வழி நிலை பயிற்சி என்றால் உயிர் ஆற்றலில் அந்த வழி ஆற்றல், அதாவது மூச்சின் ஆற்றல் நிலைப்படுத்தப்பட்டு உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இயல்பான அந்த ஆற்றல், உயிர் வழியினுடைய ஆற்றல் முழுமையாக கொண்டு செலுத்தி, குறிப்பாக மூளை, இதயம், உள் உறுப்புகளை பலப்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலை உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறைதான் இந்த பிராணாயாமம் என்று பெயர். இந்த பிராணாயாமத்தின் நன்மைகளை நாம் பேசிக்கொண்டு போவதென்றால் நீண்ட நேரம் பேசலாம். குறிப்பாக சில குறிப்புகள் திருமந்திரத்தில் திருமூலர் என்ன சொல்லியிருக்கிறார் என்ற கருத்தை மட்டும் இப்போது நாம் பார்க்கலாம். அதாவது அதில் சொல்லும்போது பளிங்கொத்து காயம் பழுக்கினும் பிஞ்சாகும் அப்படின்னு சொல்கிறாரு, கூற்றை உதைக்கும் குறி அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் என்ன விளக்கம் அப்படின்னாச்சுன்னா, முதிய காலத்தில் கூட, அதாவது வயோதிகம் ஏற்பட்ட பின்னால் கூட நாம் இந்த பிராணாயாம பயிற்சியை செய்வதன் மூலமாக இளமையை மீட்டு கொடுக்கலாம் என்கிற கருத்தை சொல்கிறார். இளமையை மீட்டு கொடுப்பது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரினை மேம்படுத்தி இளமையோடு இருக்க செய்து நோய்களிலிருந்து விடுபடுத்தக்கூடிய ஆற்றலை உடலுக்கு கொடுப்பது இந்த பிராணாயாமம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூற்றை உதைக்கும் குறி அப்படின்றார். அதாவது சின்ன சின்ன நோய்களிலிருந்து பெரிய நோய்கள் வரைக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை உடம்புக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த பிராணாயாம பயிற்சிக்கு உண்டு. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு மனப்பதற்றம் அல்லது மன அழுத்தம், ஆன்சைட்டி, டிப்ரெஷன், இந்த ரெண்டு நாள் தான் பல நோய்கள் தொற்றி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக உட்காந்து ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு மனப்பதற்றத்தோடு சாப்பிட்டோம்னா அந்த சாப்பாட்டில் உள்ள சத்து உடம்புக்குள்ளே போய் சேராது. இது மாதிரி இந்த பதற்றத்தோடையே வாழ்க்கை முழுவதும் நடத்துறதுனால எந்த ஒரு வேலையிலும் மனம் ஒட்டாமல் ஒரு ஓடிக்கிட்டே போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் அந்த மனப்பதற்றத்தையும் அழுத்தத்தையும் நீக்கி இயல்பான மன கூர்மையை, அதாவது புத்தி கூர்மையை ஏற்படுத்தி மன தெளிவை ஏற்படுத்தி கொடுப்பது இந்த பிராணாயாம பயிற்சி. இந்த பிராணாயாம பயிற்சியை முறையான குருவிடமிருந்து கற்றுக்கொண்டு ஒரு நாளிற்கு குறைந்தபட்சம் ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் இது செய்ததன் மூலமாக ஒரு நாள் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சியோடும் செய்கின்ற வேலைகள் அனைத்தும் தெளிவாக செய்வதன் மூலமாகவும் உடல் இளமையோடும் புத்துணர்ச்சியோடும் இருப்பதற்கு இந்த பிராணாயாம பயிற்சி மிகவும் உதவியாக இருக்கிறது. இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் இதை கற்றுக் கொடுத்து ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு காரணமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.